இவராக இருக்கட்டும், இல்லை வைக்க வச்ச நந்தியாக இருக்கட்டும், இல்லை தூணாக இருக்கட்டும், இல்லை இங்கே அமைக்கப்பட்ட மொத்த ஸ்ட்ரக்சரோட டிசைனும் எங்களால் உருவாக்கப்பட்டதில்லை, எங்களால் உருவாக்கவும் முடியாது. நாங்கள் பிளான் பண்ணது எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆச்சு. எல்லாமே குருமார்கள் வழி நடத்தல், இதை இங்கே வைங்க, இதை இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும்னு அவங்க என்ன வழி நடத்துனாங்களோ அதை தான் நாங்கள் இங்கே செஞ்சுருக்கோம். உங்களை உணர்றதுக்கு வந்து ஒரே ஒரு க்ஷணம் தான், என்னடா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்தல். அது உணர்ந்த மாற்றத்திலேயே உங்கள் கூட இருக்கிறவரே உங்களுக்கு வித்தியாசமாக தெரிவார். இந்த கல் வந்து இந்த கல்லுக்கான பூத சுத்தி பண்ணி தான் இந்த வேலையை ஆரம்பித்தோம். அந்த வேலையை ஆரம்பிக்கிற அன்னைக்கே எங்களுக்கு உணர்த்தப்பட்டது, இந்த லிங்கத்தை 2 கிழவனுங்க வந்து செய்வாங்க அப்படின்ட்டு. தெரியாது யாருன்ட்டு.
ரெண்டு கிழவன்.
ஆமாம், 2 கிழவனுங்க தூக்கி நிறுத்துவானுங்க இந்த லிங்கத்தைன்ற வாக்கு அன்னைக்கு கொடுத்தாரு.
ஓ.
ஒரு பிச்சைக்காரன் வரான் சொல்லிட்டு போகிறான். இதை கோவிலோட ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே நாங்கள் ஃபவுண்டேஷன் போட்டோமா, ஒரு பைரவர் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போவார். சரியா இருக்கா? நைட்டு ஒரு 6 மணிக்கு 6:30 மணிக்கு வருவார், அப்படியே சுற்றி வருவார் கோவிலில் ஃபுல்லாக. இன்றைக்கும் நடக்குது. ஏன்னா மனிதனை காக்கக்கூடிய ஒரு சக்தி.
The Divine தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ரா சக்தி மையத்தில் தான் இருக்கோம். நம்ம கூட இருக்கிறது யாருன்னா பரணி அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கண்ணே.
நான் நிறைய கோயில்களுக்கு போயிருக்கேன், நிறைய பலரையும் இன்டர்வியூஸ்லாம் எடுத்திருக்கேன். ஆனால் இந்த இடம் பார்க்கும் பொழுது இந்த இடம் வந்து கோயில்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போதுமே பிஹைண்ட் the சயின்ஸும்பாங்க, பிஹைண்ட் the ஆன்மீகம்பாங்க. ஆனால் இது கோயில்கள் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரக்சரையே தாண்டி இருக்கு. பார்த்தோன்னே தெரியுது ஏன் இது தாண்டி இருக்கு.
இல்லை, தன்னை அறிதல்னு ஒன்று இருக்குல்ல. நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம யாருன்றது நம்மளால் உணர முடியும், சரிங்களா? நம்ம குடும்பம், நம்ம அப்பா அம்மா, நம்ம பாசம், இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நம்ம தொழில் எப்படி இருக்க முடியும், நம்ம எப்படி வேலை செய்வோம், நம்ம எப்படி ஒரு இடத்தோட சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகும்னு புரிஞ்சிக்க முடியும். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி எனக்குள்ளன்னு ஒன்று இருக்குல்ல, நான் என்னன்றது ஒன்று இருக்குல்ல, என்னோட உண்மைத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல. நான் இந்த உலகத்தில் பல பேருக்காக பல மாதிரி வாழ்ந்துட்டு வரேன். சூழ்நிலைகளுக்கு தானே நான் வாழறேன். நான் நிச்சயமா அதான் உண்மை.
பல வேஷத்தை போட்டுக்கிட்டே இருக்கும்.
இப்போ நானே இங்கே உட்காந்தா ஒரு மாதிரி பேசணும், வீட்டில் போனால் ஒரு மாதிரி பேச வேண்டியது இருக்கும், என் மனிதர்கள் மக்கள்கிட்ட ஒரு மாதிரி பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மைன்றது வந்து இது எல்லாத்தையும் மாறுதலாக இருக்கும்.
ஓகே.
எங்கேயோ ஒரு இடத்துல எனக்குள்ளே ஒன்று இருக்கும், அதை நான் வெளியவும் சொல்ல முடியாது, எனக்குள்ளேயும் வச்சுக்க முடியாது, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். அப்போ இந்த இடம் அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குது. ஏன்னா சக்தி சூழ்நிலை நம்ம உருவாக்குறதே ஒரு மனிதன் தன்னை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இந்த இடத்துல உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பேரியரே கிடையாது. நீங்கள் யாருக்காகவும் இங்கே நடிக்க தேவையில்லை, நீங்கள் நீங்களாக இருக்கலாம். ஸோ தன்னை அறிதலுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த இடம்.
இப்போ ஒரு விஷயம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம பல பிளான் பண்ணுவோம். இந்த இந்த ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கணும்னு நம்ம முடிவு பண்ணுவோம். ஆனால் இந்த முடிவுகள் நம்மளால் எடுக்கப்பட்டதா?
இல்லை, நிஜமாக அந்த அளவுக்கு எங்களுக்கு அறிவும் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு இன்ஜினியரிங் எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நாங்கள் குருமார்களை தான் முழுக்க முழுக்க நம்புறது. இப்போ இந்த கோவில் இங்கே உருவாச்சு அப்படின்னா இது ஒரு 2.5-3 ஆண்டுகளாக இந்த வேலை போயிட்டுருக்கு. ஆனால் இதுக்கான ஆரம்பம் மேபி நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கலாம், யாரோ ஒருத்தர் இதை வழி நடத்திட்டு வந்திருக்கலாம். சரியான மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் சந்திக்கணுன்ற ஒரு நேரம் நமக்கு வரும். நம்மளோட உறுதியும் எண்ணமும் எப்படி இருக்கோ அந்த நேரம் வரும்போது அவங்க நம்ம சில வழிகள் எடுத்து கொடுப்பாங்க. So it is all guided. இந்த இடத்துல என்ன உருவானாலும் நாங்கள் பிளான் பண்ணபடி இது வரைக்கும் எதுவும் நடக்கலை, அதுதான் உண்மை. இவராக இருக்கட்டும், இல்லை வைக்க வச்ச நந்தியாக இருக்கட்டும், இல்லை தூணாக இருக்கட்டும், இல்லை இங்கே அமைக்கப்பட்ட மொத்த ஸ்ட்ரக்சரோட டிசைனும் எங்களால் உருவாக்கப்பட்டதில்லை, எங்களால் உருவாக்கவும் முடியாது. நாங்கள் பிளான் பண்ணது எல்லாமே ஃபெயிலியர் தான் ஆச்சு. எல்லாமே குருமார்கள் வழி நடத்தல, இதை இங்கே வைங்க, இதை இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும்னு அவங்க என்ன வழி நடத்தினாங்களோ அதை தான் நாங்கள் இங்கே செஞ்சுருக்கோம்.
இப்போ எப்போ வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி நமக்குன்னு ஒரு ப்ரொஃபஷன் இருக்கும், நமக்குன்னு நம்ம மனித வாழ்க்கைக்கு என்ன வந்தோமோ அதை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். அந்த ட்ரிகர் மூமெண்ட், ட்ரிகர் பாயிண்ட்டுங்கிறது எப்போ ஆரம்பிச்சிச்சு? இப்போ இதை செய்ய போகிறோம், செய்யணும் அப்படின்னு அந்த அதுக்கான அந்த சமிக்கைகள் எப்போ வர ஆரம்பிச்சிருச்சு?
இல்லை, அப்படி ஒன்றும் ஒரு எண்ணம் அப்படியே உட்காந்து யோசித்து இதை நம்ம இப்போ ஆரம்பிக்கணும், நம்ம ப்ரொஃபஷனல் லைஃப் இதோட முடிச்சுக்கலாம், இதுலேருந்து ஒரு ஆஃப்டர் 30, ஆஃப்டர் 40, ஆஃப்டர் 50 அதெல்லாம் பண்ணவே முடியாது. அவன் ஒரு நேரம் வச்சுருப்பான் வாழ்க்கையில். எல்லா மனிதனுக்குமே வந்து அந்த க்ஷணம் வர்றதுக்கு ஒரு நொடி தான். ஒரே நொடியில் நீங்கள் வாழ்க்கையோட மொத்தத்தையும் உணர்ந்துருவீங்க. ஒரு துரோகம் அது உணர்த்தும், ஒரு அன்பு அதை உணர்த்தும், ஒரு மனிதர் இது எல்லாத்தையுமே உணர்த்துவார். அந்த மாதிரி மனிதரை என் வாழ்க்கையில் நான் சந்திக்கிறதுக்கான நான் காலம் தான் இந்த ஒரு 40 வருட காலம். 40 வருடத்தை தாண்டி நான் வரும்போது அந்த மனிதன் நான் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அங்கே இதுக்கான ஒரு பர்பஸ் இருக்குன்னு எனக்கு ஒருத்தர் சொல்கிறாரு. அந்த பர்பஸை நோக்கி நான் போகிறேன்.
எந்த இடம்,
எந்த இடம்னா நீங்கள் யாருன்னு கேட்குறீங்களா? இல்லை
யாரு, எந்த இடத்துல அது நடந்துச்சு?
என்னோட குருமா நான் சந்திச்சது தான். குருமார்கள்லாம் பாம்பன் சாமியை நான் பெரிதும் போட்டுருவேன். மானூர் சுவாமிகள் எனக்கு வழி நடத்தின குருமார்கள். இவங்க எல்லாரையும் நான் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஒன்று உருவாச்சு. When I was around 30-32 years, ஒரு 32 வயசுல தான் இது எனக்கு உணர்த்துச்சு. ஆனால் அதோட அது உணர்த்துச்சுன்னா உடனே வந்து கோயில் கட்டுறதுலாம் முடியாது. It was a journey. அங்கே ஸ்டார்ட் பண்ணி அப்படியே படிப்படியாக படிப்படியாக கிட்டத்தட்ட ஒரு 15-20 வருஷம் கிராஸ் பண்ணும்போது ஒரு இடத்துல புரியுது, ஓ இந்த வேலைக்காக தான் நம்மளை வழி நடத்திட்டு வராங்க அப்படின்ட்டு. Because உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு லேர்னிங் தேவைப்படுது இல்லையா? நீங்கள் உடனடியாக ஒரு விஷயத்தை செஞ்சிட முடியாது. அந்த லேர்னிங்கை குருமார்கள் தான் தருவாங்க.
இல்லை, அந்த ப்ராசஸ்க்குள்ள நமக்கு ஒரு விஷயம் புரிய வைக்கிற அந்த தருணம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இதை நீ செய்யணும், இதை செய்யணும், அந்த அந்த டிரைவ் பண்ணி கொண்டு போகும்போது நம்ம சாமி கும்பிட்டுருப்போம், கோயில் போயிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் இப்படி ஒரு விஷயத்த நம்ம கையில் எடுக்க போறோம்னு எந்த மொமெண்ட் வந்து தெரிஞ்சிச்சு?
இல்லை, அதுக்கு மொமெண்ட்டே கிடையாது. இந்த நாள் இந்த தேதியில தான் உணர்ந்தேன்னு சொல்லவே முடியாது.
ம்.
இன்னைக்கு எனக்கு அடிபடுது, பேச முடியாமல் போகிறேன், இன்னிலேருந்து நான் ஊமை. என் கால்கள் போயிடுச்சா இன்னிலேருந்து நான் நொண்டி, நான் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, எனக்கு இது நடந்தால் நான் இப்படி ஆயிடுவேன்ட்டு.
ஓகே.
ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படி தான். உங்களை உணர்றதுக்கு வந்து ஒரே ஒரு க்ஷணம் தான், என்னடா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்தல். அது உணர்ந்த மாற்றத்திலேயே உங்கள் கூட இருக்கிறவரே உங்களுக்கு வித்தியாசமாக தெரிவார். ஆமாம்ல, இவ்வளோ நாள் நான் பழகின ஒரு மனிதர் எனக்கு வேற்றுமையை தெரிகிறார். என் கூட இருந்த ஒரு மனிதர், என்னோட வாழ்ந்த மனிதர், எனக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்த மனிதர் வேற ஏதோ எனக்கு நான் கற்றுட்டு வந்தது எல்லாம் பொய்ன்னு தோணுது எனக்கு.
எங்கள் அம்மா இப்படி சொல்லி கொடுத்தாங்க, இதில் சாப்பிட்டா தான் சரின்னு சொன்னாங்க, எல்லாமே பொய்யா தெரியுது எனக்கு. இதில் வேறு ஏதோ ஒரு புரிதல் இருக்குது. எங்கேயோ வாழ்ந்த ஒரு மனிதன் எனக்கு வேற ஒரு பரிணாமத்தை காட்டுறான். அப்போ அந்த பரிணாமம் என்ன ஒரு வேற இடத்துக்கு கொண்டு போகுது. So it's a learning process தானே தவிர ஒரு இடத்துல எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு, நான் இன்னிலேருந்து சித்தி பெற்றுட்டேன்லாம் சொல்ல முடியாது, அதுக்கு வாய்ப்பும் இல்லை.
ஓகே. இந்த இடம் தன்னை எப்படி வந்து ஸ்ட்ரக்சர் படுத்திக்க ஆரம்பிச்சிச்சு?
ஓகே, இந்த இடம் நாங்கள் பல இடங்கள் தேடணும். இந்த இடத்த உருவாக்குனது குருமார்களோட உத்தரவு தான். இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த திசையில் அமைக்கப்பட்டிருக்கும்னு சொல்லாங்க. அந்த மாதிரி இந்த இடம் அமைஞ்சுது. இந்த லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை நோக்கி இருக்குது, சவுத் சைடை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அப்படி வைக்கணுன்றதும் அவங்களோட உத்தரவு தான். இங்கே வர மனிதர்கள் தன்னை அறிதலுக்கான ஒரு இடம். இங்கே பூஜையோ பெரிய ஒரு ஒரு மந்திரங்கள் சொல்கிறதோ அதெல்லாம் இங்கே கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. இங்கே வந்து நீங்கள் உட்காந்தீங்கன்னா it is a connection between him and you. அவருக்கும் உங்களுக்குமான தொடர்பு தான் இங்கே எல்லாமே. ஸோ இந்த இடத்தை உருவாக்க முழுக்க முழுக்க அவங்க என்ன வழி நடத்துனாங்களோ அதான் பண்ணிட்டு வரோம்.
ஓகே. இப்போ எப்போதுமே ஒரு லிங்கம் இருக்குன்னா அங்கே அந்த லிங்கத்தோட ஸ்ட்ரக்சர் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பாம்பன் சுவாமிகள் வச்சிருக்கீங்க, அதுக்கப்புறம் முருகன் இருக்காரு, இந்த மாதிரி நிறைய குருமார்கள் வந்து அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
இல்லை, இது அகைன் அண்ட் அகைன் உங்கள் கொஸ்டினுக்கு ஒரே ஒரு ஆன்சர் மட்டும்தான். இங்கே இருப்பது எதுவும் நான் முடிவு பண்ணல.
இல்லை, ஓகே, நீங்கள் முடிவு பண்ணல, எங்கேருந்து உத்தரவு வந்துச்சு?
ஓகே, இப்போது இந்த லிங்கத்தில் இருக்கக்கூடிய குருமார்கள் எல்லாமே நம்மளை வழி நடத்துறவங்க.
ம்
இப்போ போகராக இருக்கட்டும், பாம்பாட்டி சித்தராக இருக்கட்டும், மானூர் சுவாமிகளாக இருக்கட்டும், பாம்பன் சுவாமிகளாக இருக்கட்டும், பழனி தண்டாயுதபாணி சுவாமி அவரும் ஒரு சித்தர் தான். அவர் பின்னாடி வாழையம்மா இருக்காங்க, பால திரிபுர சுந்தரி. இவங்க எல்லாருமே ஒரு ஃபோர்ஸ். இப்படியாப்பட்ட ஒரு சக்தி இங்கே நிலைநிறுத்தணும்னா இவங்க எல்லாம் இங்கே தேவை. இவங்க எல்லாரையும் வச்சாதான் இந்த ஃபோர்ஸை இங்கே கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். இதுதான் எங்களுக்கு குருமார்களால் அறிவுறுத்தப்பட்டது. இப்போ இந்த லிங்கம் எடுக்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, இந்த கல் வந்து திருவண்ணாமலையிலேருந்து கொண்டு வந்தோம், அடி அண்ணாமலையிலேருந்து.
ம் ம்
அது வந்து நாம் பெரிதும் போற்றுறது, என் குருமார்கள் போற்றுறது, பல மகான்கள் போற்றக்கூடிய அந்த இடம். அந்த இடத்துல இருந்து ஒரு கல் வருது அப்படின்னா அது நம்ம ஏட்டில் கிடையாது. எவ்வளோ பணம் வச்சிருந்தாலும் இல்லை எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் அதெல்லாம் நடக்காது. எல்லாம் அவர் போட்ட பிச்சை தான். அந்த மாதிரி தான் இந்த கல் இங்கே வந்தது. இந்த கல் வந்து இந்த கல்லுக்கான பூத சுத்தி பண்ணி தான் இந்த வேலையை ஆரம்பித்தோம். அந்த வேலையை ஆரம்பிக்கிற அன்னைக்கே எங்களுக்கு உணர்த்தப்பட்டது, இந்த லிங்கத்தை இரண்டு கிழவனுங்க வந்து செய்வாங்க அப்படின்ட்டு. தெரியாது யாருன்ட்டு.
ரெண்டு கிழவனுங்க.
ஆமாம், இரண்டு கிழவனுங்க தூக்கி நிறுத்துவானுங்க இந்த லிங்கத்தைன்ற வாக்கு அன்னைக்கு கொடுத்தாரு.
ஓ
ஒரு பிச்சைக்காரன் வரான் சொல்லிட்டு போகிறான். இதை ஏன் கேட்கவே எங்களுக்கு புரியல.
ஓ
ஏன்னா அந்த அளவுக்கு அறிவு திறமை நமக்கு கிடையாது. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நடத்துகிறோம். பிற்காலத்தில் தான் தெரியுது இவங்க ரெண்டு பேருன்ட்டு, மானூர் சுவாமிகளும் பாம்பன் சுவாமிகளும்ட்டு. சில விஷயங்கள் வாழ்க்கையில் நம்மக்கிட்டே இருக்கும், நம்ம அதை தேடவே முடியாது, நமக்கு அது கண்ணுக்கும் தெரியாது.
ஓகே
அந்த காலங்களும் அந்த நேரங்களும் அதுக்கு சேர்ந்து வரும்போது தான் உங்களால் அதை நிஜமாவே உணர முடியும். அப்படி உணர்ந்து தான் இவங்க இங்கே வந்தாங்க.
ஓகே. இந்த இடத்துல வேற என்னென்ன விஷயங்கள் அடுத்தடுத்து பில்ட் பண்றதா இருக்கீங்க? ஏன்னா இதை வந்து ஒரு ப்ராசஸாக நீங்கள் முடிவு பண்ணி கொண்டு போக முடியாது. அதை ஒவ்வொரு விஷயம் வர வர உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்ல.
கண்டிப்பாக, நிச்சயமா அது
அந்த சர்ப்ரைஸ் எலமெண்ட்டை தான் நான் கேட்குறேன். அந்த அந்த ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில போட்டு.
சரி. இப்போ இங்கே லிங்கம் நின்று இருக்காரு, இவர் கீழே பல சக்கரங்கள்லாம் ஸ்தாபிதம் பண்ணியிருக்கும்.
ம்
இப்போ இவருக்கு முன்னாடி ஒரு பிரமிடு ஒன்று வருது.
ம்
அந்த பிரமிடும் ஸ்ரீ சக்கரத்தால் ஸ்தாபிதம் பண்ண ஒரு சக்கரமாக இருக்கும். இங்கே வரக்கூடிய எந்த மனிதர் இந்த இடத்துக்குள்ளே வந்தாலும் அவங்களுக்கு ஒரு எனர்ஜி இருக்குது.
ப்ளஸ்ஸோ மைனஸோ ஏதோ ஒரு எனர்ஜியோட உள்ளே வராங்க. எண்ணங்கள், பல எண்ணங்களோட உள்ளே வரீங்க இல்லையா? குடும்ப பிரச்சனை இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், உடல் பிரச்சனை இருக்கும். இப்போ இது எல்லாத்தோடையும் நீங்கள் உள்ளே வரும்போது அந்த எனர்ஜியை இந்த எனர்ஜியோட கனெக்ட் பண்ணும். ஸோ இங்கே சக்தி சூழ்நிலை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கணும். அதுக்காக தான் இங்கே ஒரு பிரமிட் ஸ்தாபிதம் பண்ணுறோம். ஐயா இருக்கார் அண்ட் நந்தி இருக்கார், the most powerful person. இந்த கோவிலோட ஆதாரமே அவர் தான். உங்களுக்கு ஒரு 21 அடி கொடிமரம் இருக்குது. அந்த கொடிமரத்து மேலே பைரவர் வானோங்கி நிற்கிறாரு.
இல்லை, ஏன்னா எந்த ஒரு கொடிமரத்துலையுமே பைரவரை பார்த்ததில்லை. ஏன்னா ஒரு கோயிலுக்கு போனால் பைரவருக்கு ஒரு சன்னதி இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட புரிதல். அப்படி இருக்கும்போது கொடிமரத்தில் பைரவர் அப்படிங்கிற கான்செப்ட் வரும்போது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி இருந்துச்சு?
இல்லை, இது குருமார்கள் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஆனால் அதை விட ஒரு செய்தி என்னன்னா, இந்த கோவிலோட ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இங்கே நாங்கள் ஃபவுண்டேஷன் போட்டோமா, ஒரு பைரவர் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போவார்.
ம்.
சரியா இருக்கா? நைட்டு ஒரு 6 மணிக்கு 6:30 மணிக்கு வருவார். அப்படியே சுற்றி வருவார் கோவிலில் ஃபுல்லாக. இன்றைக்கும் நடக்குது, இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம் வாசலில் அப்படியே சுற்றி வருவார், பார்ப்பார்.
ஓ! ஓகே.
அவருக்கு யார் வரைஞ்சாங்கன்னு தெரியல, நெத்தியில் பட்டெல்லாம் வேறு வரைஞ்சி வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல இந்த கல்லுக்கான தூண் வேலை நடக்குதா, வந்து நிற்பார். ஸோ அவங்க முழுக்க முழுக்க அவங்க வாழுற இடம் தான் இது.
ம்.
இந்த இடத்த தான் நம்ம உருவாக்குறோம். லேட் டேட்டில் அவங்க சொன்னதை நாங்கள் கனெக்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். முன்னாடியே சொல்லப்பட்டது மேலே பைரவர் தான் நிற்கணும். ஏன்னா மனிதனை காக்கக்கூடிய ஒரு சக்தி, அதுக்கான உணர்வு வேற. ஸோ அந்த உணர்வை தான் இங்கே கொண்டு வரும்.
அந்த எனர்ஜி அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க எப்ப உணர ஆரம்பிச்சீங்க?
எனர்ஜி வந்து உணர்றதுன்னா என்னோட ஆற்றல் தானே. இவ்வளோ நாள் நான் வேற மாதிரி யோசிச்சிருந்தேன், இன்னைக்கு வேற மாதிரி யோசிக்கிறேன், அதுவே என்னோட ஆற்றல் தான்.
ஆமா.
சில விஷயங்களை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஒரு மனிதன் பேசும்போது அந்த மனிதன் கிட்ட இருந்து வரக்கூடிய சொற்களை உடனடியாக என்னால் ரியாக்ட் பண்ண முடியல, உள்வாங்குறேன். இப்போ நான் உங்களை மரியாதையாக பேசினா நீங்கள் ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க, மரியாதை குறைவாக பேசினா ஒரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவீங்க. You are just reacting to what I'm giving. அதை தாண்டி அதை உள்வாங்கிட்டு இவன் ஏன் இப்படி பேசுறான்னு யோசிச்சிங்கன்னு வச்சிங்களேன், எனக்கான நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஸோ அதுதான் இது செய்யறது. ஸோ இருக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்தில் பிரபஞ்சத்தில் மொத்தமாக இருக்குது. அது என்னன்றதை உள்வாங்கக்கூடிய திறன் நம்மக்கிட்ட வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அதை நீங்கள் உணர்ந்துருவீங்க.
ஓகே. இத வந்து ஒரு எனர்ஜி பூஸ்டப் பண்றதுக்கான ஒரு இடம் அப்படின்னு சொல்றீங்க. எதுவுமே வந்து நம்ம சாதாரண கட்டமைப்பிலே இல்லை, எல்லாம் வந்து கருங்கல்ல இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
சரி, இந்த இயற்கைக்கு ஒரு சக்தி இருக்குது. கருங்கல் தான் மனிதனோட ஆதாரம். இப்போ இந்த கற்கள்லேயே பார்த்தீங்கன்னா பல விதமான கற்கள் இருக்குது. ஆண்கள் இருக்குது, பெண்கள் இருக்குது. இந்த கல்களுக்கே ஒரு ஒரு சக்தி இருக்குது. அப்போ இப்பேற்பட்ட பிரம்மாண்டமான ஒரு இடத்த நம்ம உருவாக்கும் போது மனிதர்கள் இங்கே உள்ளே வந்து தன்னோட குறை தீரணும்னு உள்ளே வரவங்க, தன்னோட எண்ணங்கள் மாறணும்னு உள்ளே வரும்போது இந்த இடத்துல வேற எந்த விதமான ஒரு ஒரு மெட்டலுக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ அது இங்கே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுல குருமார்கள் குறியா இருந்தாங்க. அவங்க சொன்னது எல்லாமே இப்படியாப்பட்ட கோவில் கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு பல ஆயிரம் வருஷங்களுக்கு இந்த மாதிரி கோவில் உருவானது கிடையாது. பல நூறு வருஷங்கள் இந்த மாதிரி ஒன்று உருவாக்கல. இதுக்கு ரொம்ப ஸ்ரத்தை எடுத்து தான் பண்ணுறோம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டது தான். ஸோ அந்த கருங்களுக்கு மனிதனை உணர்ற ஆற்றல் இருக்கு. நம்ம போயிடுவோம்
அவனோட குணாதிசயத்தை அந்த கல் உணரும்.
கண்டிப்பா. அப்சர்வ்ல உங்க வீட்டில் நீங்க வைக்கக்கூடிய பொருள்களுக்கான தன்மையா தானே இங்க வரக்கூடிய மனிதனோட ஆற்றலை அது உணரும்.
ம்.
இங்க நீங்க விட்டுட்டு போறீங்க, these are all memories.
நான் போயிடுவேன், தாண்டி இருக்க போகிறது இதுதான்.
ம்.
பல விஷயங்களை இங்கே உணர்த்தி வச்சிருக்கோம்.
ஓகே. அதே மாதிரி விநாயகர் ரொம்ப ஜபர்தஸ்தா இருக்காரு. எங்க ஊர் சைடில் என்னப்பா ரொம்ப ஜபர்தஸ்தா உட்காந்துருக்க அப்படின்னு ஒரு சயன கோலத்திலேயே ஒரு கொஞ்சம் எந்திரிச்சாப்புல உட்காந்துருக்காரு.
ஆமாம்ல, ரெஸ்டிங் தான்.
அவர் எப்படி வந்தாரு?
அவர் வந்தது பெரிய விஷயங்க. ஏன்னா அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வரது கூட நான் இவ்வளோ கஷ்டப்படலைங்க. ஐயனை கூட்டிட்டு வரதே ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட்டோம் நாங்கள் இங்கே. ஏன்னா எல்லாம் அவர் அருள் இருந்தது.
ம்.
அவரை கொண்டு வர ரொம்ப கஷ்டப்பட்டோம். பெரும் மழை, பெரும் இடி மின்னல்னு அப்படி வந்து இறங்குனார்.
ஒரு பிஜிஎத்தோட தான் உள்ளார வந்திருக்காரு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அவர் இங்கே ஒரு மனிதனை நல்லா இருக்கணுன்றதுக்காக வரான்.
ம்.
அதுக்கு இங்கே இருக்கிறவர் சந்தோஷமா இருக்கணும்ல, கண்டிப்பா தேவையில்ல.
கொஞ்சம் சொகுசா.
அதனால அவர் ரொம்ப சந்தோஷமா இருப்பார்.
ஓகே.
நான் நல்லா இருந்தாதான், நான் சந்தோஷமா இருந்தாதான் என்கிட்ட வரவனை நான் சந்தோஷமா பார்த்துக்க முடியும்.
ம்.
நான் ஏகாந்த நிலைமையில இருக்கணும்ல. நான் சந்தோஷமா இருக்கும்போது நீங்க என்ன வந்து கேட்டால் எடுத்துட்டு போன்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நிலைமையில தான் அவரை நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே. இந்த இந்த இடம் வந்து இவர் வரத்துக்கு முன்னாடியா இருக்கலாம், இல்லை இது இந்த உத்தரவு வரத்துக்கு முன்னாடியா இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு இடத்துல உங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணியிருக்கா, நீ இதை பண்ண போற அப்படிங்கிறத?
இந்த மண்ணுக்கு ஒரு தன்மை இருக்கு. எப்பேற்பட்ட மனிதனும், எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும், இது சாதாரண மனிதனாலும் இந்த மண்ணுக்கு தான் சொந்தம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு பார்க்கறது இது ஒரு நிலம். 100 வருஷத்துக்கு முன்னாடி இது என்ன இருந்ததுன்னு தெரியாது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே என்ன இருந்ததுன்னு தெரியாது. இந்த இடம் இவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த மண்ணுக்கு முதல் முதல்ல நாங்கள் வரும்போது முதல் நாள் இங்கே உள்ளே வந்து காலை வச்சு இந்த மண்ணை தொடும்போது குருமார்கள்கிட்ட வந்து அந்த உத்தரவு, இதுதான் இவருக்கான இடம், இங்கே பண்ணுங்க. ஏன்னா பல இடங்கள் பார்த்தோம், எங்கேயுமே அவங்க எதுவுமே சொல்ல. இங்கே உள்ளே வரோம், அங்கேருந்து உத்தரவு வருது, நீங்கள் இந்த இடத்த பண்ணுங்கன்ட்டு வேலைய ஆரம்பிச்சிட்டோம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ ஒரு இந்த இடம் எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை இங்கே விட்டுட்டு போனாலும் அது எப்படி மாறுது?
சரி, உங்கள் எண்ணம் தான் எல்லாமே. நீங்கள்
இப்போ வந்து நான் வந்து ஒரு பிரச்சனையோட வரேன் அப்படின்னாலும் அதை ஃபுல்லாக இதை அப்சர்வ் பண்ணிக்குது, அதை அப்படியே பாசிட்டிவ் ஆக்கி கொடுக்குது. அதானே?
இல்லை அப்படி சொல்ல முடியாது.
ம்.
இப்போது உங்களை நான் பார்க்கும் பார்வைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு பார்க்கறதுக்கு, நீ எப்படி நல்லா இருக்கேன்னு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் உண்டு, கரெக்ட் இல்லை?
வார்த்தை ஒண்ணுதான், தோரணை வேற. ம்.
ஸோ அதுலேயே அவ்வளோ மாடுலேஷன்லேயே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது என் கண்களுக்கு அந்த சக்தி இருக்குது. நான் உங்களை பாசமாக பார்த்தேன்னா நான் வேற மாதிரி குணத்தோட பார்ப்பேன், பொறாமையாக பார்த்தேன்னா வேற மாதிரி பார்ப்பேன். இப்போ இந்த இடத்துல எனர்ஜி, ஃப்ரீக்குவன்சி, வைப்ரேஷன் மூணுமே இங்கே இருக்குது. ஒரு மனிதன் ஒரு ஆற்றலோட உள்ள வரான், வர மனிதன் ஒரு எண்ணத்தோட வரான், ஏதோ ஒரு பிரச்சனையோட உள்ள வரான். இங்கே உள்ள வந்த உடனேயும் இங்கே உட்காரும் போது முதல்ல அவன் பிரச்சனையிலேருந்து அவன் முதல்ல கலையணும். அந்த பிரச்சனைக்கான ரூட் காஸ் அவனுக்கே புரியணும். ஏன்னா இங்கே வெளியே இருந்து ஒரு மனிதனால இன்னொரு மனிதனை காப்பாற்றிட முடியாது. நான் நினைச்சா ஒருத்தரை காப்பாற்ற முடியாது, நான் நினைச்சா ஒருத்தர் அழிச்சிட முடியாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சக்தி இயற்கைக்கு மட்டும்தான் இருக்குது. இங்கே அந்த இயற்கை சூழ்நிலை தான் வச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்க, இங்கே எங்கேயுமே செவர்களே கிடையாது, வெறும் தூண்கள்.
ம்.
இங்கே நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், பஞ்சபூதங்களும் இங்கே முழு ஆற்றலோடு இருக்குது. அப்போ இதால் குணப்படுத்த முடியாது எதுவுமே கிடையாது, கரெக்ட் இல்ல?
அதை தாண்டி எதுவுமே இல்லைல்ல. ம்.
ஆமாம், இங்கே ஒரு மனிதனால இன்னொரு மனிதனை காப்பாற்றவே முடியாது. அதான் உண்மை, அது நிதர்சன உண்மை.
இங்கே மந்திரங்களோ இல்லை வேற ஏதாவது ஒரு காரியங்களோ இல்லை என்னமோ பண்ணி நான் அவங்கள காப்பாற்ற முடியும்னா என்ன வேணாலும் என்னால் செய்ய முடியும்.
கரெக்ட்.
அந்த சக்திக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும், அவ்வளோதான்.
நாமளே சுப்ரீம் பவர் ஆயிடுவோமே.
ஆனால் அப்படி இல்லை, மனிதன் நம்புறான் என்னால் எல்லாம் முடியும்ன்ட்டு நம்பிட்டோம், அந்த நம்பிக்கையில தப்பு இல்லை. ஆனால் இயற்கையால் மட்டும்தான் ஒரு மனிதனை குணப்படுத்த முடியும். அந்த இடம் இது.
இப்ப இவரை 13 அடியில வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணமா இருந்துச்சு? 13 அடிங்கிறது ஏன் ஸ்பெசிஃபிக்கா 13 அடி?
இல்லை, இது குருமார்கள் கொடுத்த உத்தரவு தான்.
ம்.
திரும்பியும் சொல்லணும்னா அவங்க தான் வந்து இதை இந்த அளவில் வரணும். இது கிட்டத்தட்ட 9 அடி கோமுகம், 13 அடி உயரம் கொண்ட லிங்கம், கீழே இருக்கக்கூடிய அந்த ஆதாரப்பீடம் வந்து 2 அடி ஹைட் கொண்டது.
ம்.
ஸோ இந்த உருவத்தில் இவரை கொண்டு வரணுன்றதுக்கு காரணம் என்னன்னா, இங்கே வர மனிதர்களுக்கு உங்கள் கண்களை தாண்டி ஒரு பிரம்மாண்டம் தேவைப்படுது, சரிங்களா?
ம்.
அதே மாதிரி அந்த உருவம் இப்போ ஒரு 2 கிலோ வெயிட் தூக்குறவனோட சக்தியும் 200 கிலோ வெயிட் தூக்குறவனோட சக்தியும் ஒன்றா இருக்காது.
ம்.
பாடி வைஸு, ஆன்மா பலம் வைஸு ஒரே மாதிரி இருக்காது. அந்த மாதிரி இங்கே வரவங்களை அந்த மாதிரி ஒரு எனர்ஜி அப்சர்வ் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. இது அவங்க என்ன உத்தரவில் கொடுத்தாங்களோ அந்த உத்தரவில் தான் இது செய்யப்பட்டது.
ஓகே. அதுக்கு மேல சர்பம் பார்த்தேன். எப்போதுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்கிற மாதிரி சர்பத்துக்கும் ஒரு கதை இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. இந்த நாகம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரை காக்கக்கூடிய ஒரு சக்தி, இங்கே வர எல்லாரையும் காக்கக்கூடியது. இதை வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆர்டினரி விஷயம்ல அதை பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது, மேலதான் போய் பார்க்க முடியும்.
இன்னைக்கு இந்த கோவிலில் இந்த டைமில் நீங்கள் இருக்கீங்க, உங்களால் இதெல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்ச நாள்ல லிங்கத்தோட முழு பூஜை நடந்து முடிஞ்ச பிறகும் இந்த படியை தாண்டியே யாரும் வர முடியாது. ஏன்னா அவரோட ஆற்றலில் இருப்பார். When he is completely potential, அந்த எனர்ஜி இட்செல்ஃபில் இருக்கும்போது அங்கே வந்து எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்காது. இப்போ இந்த நாகம் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த லிங்கம் முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த லிங்கத்துக்கான வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகும் ஒரு அம்மா வெளியே இருந்து வந்து இந்த மாதிரி எனக்கு வந்தது, இதை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த உத்தரவு. அதை இங்கே கிராஸ் செக் பண்ணி பல குருமார், ஏன்னா சொன்னவொடனே செஞ்சிட முடியாது இங்கே எல்லாமே, ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பல பேருக்கு செஞ்சு ஆமாம் இதை செய்யணும்னு சொல்லி லிங்கத்தை 4 இன்ச்சு கரைச்சோம்.
ஓ!
கரைச்சி தான் அந்த நாகத்தை உருவாக்கணும்.
ஓகே.
அதை நம்ம வந்து இப்போ பார்க்கவும் முடியாது, அது கிட்ட போய் தான் பார்க்க முடியும்.
ம்.
மேபி இயர்லி ஒன்ஸ் அவர் உத்தரவு கொடுத்தாருன்னா அதுக்கான வாய்ப்பு உண்டு. மற்றபடி அதை காக்கக்கூடிய சக்தி அது. அது ஒரு சூட்சமாக ஒரு குருமார், அது ஒரு குருமாரோட உருவம் தான் அது. மேலே நாகரூபத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்மளை ஆண்டதே அவங்க தான், சரிங்களா?
ஆமா.
அந்த நாகத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு.
கண்டிப்பா.
அவங்க இங்கே இருக்காங்க.
இன்னொரு விஷயம், நீங்க வந்து ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு யாசகம் கேட்கிறவர் வந்து சொன்னாரு அப்படிங்கும் போது உத்தரவுகள் எப்படியெல்லாம் வந்திருக்கு?
இங்கே பல விதமாக விஷயங்கள் வரும். இப்போ
இல்ல அதை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. இப்போ ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கு நம்ம சுய அறிவை யூஸ் பண்ணுவோம். எந்த ஒரு மனிதனா இருந்தாலும் நமக்கான சுய அறிவை ஏன் இந்த இடத்துல இவங்க சொல்றாங்க அப்படின்னு யூஸ் பண்ணுவோம்ல. நீங்க பிளைண்டா இறங்குனீங்களா இல்ல அப்படின்னு, ஐ மீன் அதுதான் கரெக்ட் அப்படின்னு இறங்குனீங்களா?
இல்லை, சுய அறிவை யூஸ் பண்ணால் நான் தோற்று போயிடுவேன்.
<laughs> கரெக்ட்.
ஆமாம் இல்லை, எல்லாத்துலையும் சந்தேகப்படுவேன்.
கண்டிப்பா. ஏன்னா நமக்கு அந்த மனித இயல்பு அதுதானே.
நம்ம இயல்பு தானே, அதை தாண்டி தானே இது ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது.
ஆ. ஆமா.
அதை தாண்டி நீங்கள் பார்க்காத ஒன்றை நம்புறீங்களே, இறைவன் நீங்கள் பார்த்தது கிடையாது கண்ணில், ஆனால் நம்புறீங்களே, அந்த சக்தி இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமா. ஆமா.
அதை நான் பார்த்தா தான் நம்புன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விடை கிடைக்கவே கிடைக்காது நிச்சயமா.
அந்த உணர்வும் கிடைக்காது, விடையும் கிடைக்காது.
இப்போது இந்த உத்தரவுகள் அப்படின்றது வந்து இங்கே வந்து ஒருத்தர் உட்காந்து தியானம் பண்ணுறாரு, ஒரு காட்சி பார்த்தேன்னு சொல்றாரு.
அவர் பார்த்தது ஏதோ ஒரு காட்சி பார்க்குறாரு அவர் பார்த்துட்டு ஒரு காட்சி சொல்றாரு, எனக்கு இந்த லிங்கத்துக்கு மேலே ஒரு சர்ப்பம் தெரியுதுங்க, இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்க மாதிரி தெரியுதுன்ட்டு.
என்ன என்ன காட்சி சொன்னார்? ஓகே, ஓகே.
இப்போ இதை நம்பிக்கை சார்ந்த ஒரு விஷயம் இது, சரிங்களா? அவரோட உணர்வையும் நான் புண்படுத்த முடியாது. சொல்லக்கூடியதை நான் கிரகிச்சுப்பேன். அப்படிங்களா ஐயா, சரி சந்தோஷம். ஏன்னா ஒரு ஒரு மனிதனும் இறைவனை உணர்றதுக்கு ஒரு ஒரு விதம் இருக்கு. நான் எப்படி ஃபீல் பண்றேனோ அப்படியே நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு சொன்னால் அது தப்பு. எனக்கு இருக்கிற டேஸ்ட் வேற, உங்களுக்கு இருக்கிற டேஸ்ட் வேற. ஒரே சாம்பார் எனக்கு புளிக்கும், உங்களுக்கு தித்திக்கும். கரெக்ட் இல்லையா?
கண்டிப்பா.
உடலாலே ரெண்டு பேரும் வேறையா இருக்கும், மனதால வேற வேற மாதிரி இருப்போம்.
உப்பு கம்மியா இருக்கு, எனக்கு கூட இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். டிபெண்ட்ஸ். ஒரு ஒருத்தருக்கும் தன் உணர்வும் தன்னோட உணர்தலும் வேற. அதனால உங்க உணர்வை வந்து நான் பொய்ன்னு சொல்லிடக்கூடாது. ஆனா அந்த உணர்வை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அதை நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். நான் என் குருமார்கள் கிட்ட, ஐயா இந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்க சொல்றாங்க. ஏன்னா என்னைக்குமே நம்மளை விட கற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்துல. எனக்கு எல்லாம் தெரியுன்ற இடத்துக்கு நான் போகவே முடியாது. ஏன்னா நான் செய்யறேன் வேலை, எனக்கு கொடுத்த உத்தரவு. ஆனா என்னை தாண்டி நிறைய பேர் இருக்காங்க.
அதான் அதுல ஒரு உதாரணமா இந்த யாசகம் கேட்கவரே போதுமே.
ஆமா, இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவர் ஒண்ணுமே இல்லை, கல்லே அங்க லிங்கமே உருவாகலை.
அசால்ட்டா அவர் சொல்லிட்டு போயிட்டார். ம்.
இதெல்லாம் வந்து நம்ம விளையாட்டா எடுத்துக்க முடியாது. வாழ்க்கையில நமக்கு நிறைய இடத்துல நிறைய ஹிண்ட் இந்த மாதிரி வரும். ஒன்றும் இல்லைங்க, நீங்க இருக்கீங்க, உங்க வீட்டில் உங்க அம்மாவே சொல்லுவாங்க, தம்பி இதை செய்யாதரான்வாங்க. அப்படியா சரின்ட்டு போயிடுவீங்க. அது சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனால் அதை செஞ்சு முடிச்சு அது ஒரு ராங்கா போய் முடியல, அப்பதான் தோணும் இப்போ சமானிக்கே கேட்டிருக்கலாம் நம்ம இந்த வார்த்தையன்ட்டு.
அம்மா சொன்னதே கேட்டிருக்கலாங்கிற மாதிரி தான்.
அவ்வளோதான். இது வந்து நமக்கு எல்லா இடத்துலையும் இந்த கோட்பாடுகள் அப்ளை ஆகும். நம்ம லைஃப்ல யாரோ ஒருத்தர் ஒரு ஹிண்ட்டை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் நம்ம இஷ்டம். ஏத்துக்குனா அது எப்படி போகும் நமக்கு தெரியாது, ஏத்துக்கலன்னா எப்படி போகணும்னு தெரியாது.
Correct.
It all depends.
அதே மாதிரி அங்க ஒரு தொட்டி மாதிரி அமைச்சிருக்கீங்க, அதோட விஷயம் என்ன?
இல்லை, அது இந்த கோவிலோட ஒரு பெரிய என்ன சொல்றது, it's a medium. அங்கே வந்து அந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியால் நிரப்பப்பட்டிருக்கும். அந்த நீருக்குள்ள ஒரு பானலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறோம். நர்மதா நதியிலேருந்து வந்த ஒரு பானலிங்கம். அதுக்கான உத்தரவு இன்னும் வரல. லிங்கமெல்லாம் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு, நீங்கள் பார்க்கலாம் அது எல்லாமே. அதை பிரதிஷ்டை பண்ண பிறகும் அந்த நீர் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆற்றலுக்கான ஆதாரம் இருக்கும். Because water is the biggest medium to observe energy. இங்கே வரக்கூடிய எல்லா ஆற்றலையும் அது ஏற்றுக்கொள்ள தன்மையாக இருக்கும். ஒரு சில பேருக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, அவங்களுக்கான சில தேவைகள் இருக்குன்ட்டு இங்கே என்ன உத்தரவு வருதோ அந்த நீரை அவங்க யூஸ் பண்ணலாம். அவங்க குளிக்கிறதுக்கோ இல்லை அவங்க தீர்த்தமாவோ எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து கம்ப்ளீட் எனர்ஜி பேஸ் பண்ணது. இது யாருக்கு கொடுக்கணும், பண்ணணுன்றதா நம்ம முடிவு பண்ணுறது கிடையாது. அதுக்கான உத்தரவு வரும், அது அப்படியே நடக்கும்.
இப்போ நம்ம ஒரு விஷயம் செய்ய போகும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்மளோட ஆசையை அதில் புகுத்தணும்னு நினைப்போம். அது மாதிரி நீங்கள் தயாராகி ஓகே நம்ம வந்துட்டோம் அப்பா இதெல்லாம் பண்ணிடுறோம்டா அப்படின்னு இறங்கும் போது இல்லை இல்லை இதெல்லாம் வேணாம் அழைச்சிரு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும்ல, அது எப்போ வந்துச்சு?
ஃப்ரம் the beginning, முதல் கல் எடுத்து வச்சதுலேருந்து அதுதான் பிரச்சனை.
ஆரம்பமே.
இதை நம்ம எப்படி செய்யணும்னா அப்படிலாம் நீ செய்யக்கூடாது. சரி ஓகே, ஒரு நாள் உட்காந்து டிராயிங்லாம் போட்டு பிளான் எல்லாம் போட்டு இன்ஜினியரை வச்சு ஸ்கெட்செல்லாம் போட்டு எத்தனை போகிறோம், அதெல்லாம் முடியாதுன்ட்டார்.
நீங்க மாசா நினைப்பீங்க, தமாசா ஆயிடும்.
பெரிய இல்லை, உண்மையாக அப்படிதான். நம்மளை தமாசாக்குறது தான் குருமார்கள் வேலையே. அப்படியே ஒரு பெரிய ஒரு குளோப் ஒன்று கட்டணும்னு ஆசைப்பட்டோம், எதுவும் கிடையாதுன்ட்டாரு.
ஓகே. ஆ.
செவுரு வைக்கணும்னு நினச்சோம், கிடையாதுன்னு. சின்ன ஒரு கூரை போட முடியல எங்களால். இந்த கூரைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சொன்னார் வருவாங்க, அதுக்கான மனிதர் இங்கே வருவார். அவர் வந்து என்னைக்கு சொல்றாரோ அன்னைக்கு நீ கூரை போட்டுருவன்ட்டு காத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அது இன்னைக்கு நடக்குமா இன்னைக்கு நடக்கும்னு எங்களுக்கும் தெரியாது.
இப்ப அந்த தூண்கள் கூட ஒருத்தரோட பேர்ல தான் இருக்கு.
ஆமாம், இது வந்து ஆமாம் கண்டிப்பாக.
அந்த அதுவும் அவங்க கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில வந்ததுதான்.
இவர் வந்து நம்ம சிவாலயத்துக்கு வந்து ஒரு பெரும் தொண்டு செய்கிற ஒரு அடியார், சிவனடியார் அவர். மலேசியாவில் இருக்கக்கூடிய அன்பர் அவர். அவர் வந்து என்ன இணக்கம்னே தெரியல. அவர் இது வரைக்கும் இந்த கோயிலை வந்து பார்த்தது கிடையாது, இங்கே வந்து தியானம் பண்ண. ஆனால் ஏதோ ஒரு உணர்தல் அவருக்கு சொல்லியிருக்காங்க, இங்கே மாதிரி ஒரு சிவாலயம் உருவாக்கிட்டு இருக்கு, இதுக்கு நீ இந்த வேலையை செய்யணும் அப்படின்ட்டு. அவர் வந்து வேல்முருகன்றது அவரோட பேர். அவர் தான் வந்து இதை பண்ணணும், இந்த தூணை நான் பண்ணியே ஆகணும் அப்படின்ற உத்தரவு. இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் இந்த கோவில் சிவனடியார்களோட யாசகத்தால் மட்டும்தான் உருவாகுது. அவங்க யாசகம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவும் தான். யாசகம் வருதோ இல்லையோ எங்கள் கடமையை நாங்கள் செஞ்சாகணும், ஏன்னா அதுதான் எங்கள் வேலை. ஆனால் அவர் கொடுத்த உத்தரவு அதுதான்.
கை நீட்டு.
ஆமாம், நீ அவனை விட நம்ம யாருமே பெரியவங்க கிடையாது. இந்த இயற்கையை விட பெரியவங்க நம்ம ஏன்னா எல்லாம் மண்ணுக்குள்ளே போயிடுவோம் நம்ம. நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை இது, இதை செய்யக்கூடிய எண்ணமும் செயலும் நம்மக்கிட்ட இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. வேற என்ன ஆச்சரியங்கள் இந்த இடம் உங்களுக்கு கொடுத்துச்சு? ஏன்னா உங்களுக்கு தெரியும்ல இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல எப்போதுமே.
எல்லாமே மிராக்கிள்ஸ் தான். இந்த கோவில் கட்டுற அளவுக்கு நமக்கு திறமை இருக்கானா? இல்லை.
ம்.
இப்பேற்பட்ட லிங்கத்தை உருவாக்க முடியுமானா? இல்லை. இந்த லிங்கத்தை தூக்கிட்டு வந்து இங்கே நிற்க வைக்க முடியுமானா?
இல்ல.
இல்லை. இதை தெற்கு திசை நோக்கி ஸ்தாபிதம் பண்ண முடியுமா? இல்லை. 21 அடியில் ஒரு கொடிமரம் கிடைக்குமா? இல்லை. இப்படியாப்பட்ட நந்தி ஒன்று உருவாகுமா? இல்லை. நந்தி உடம்புல ரேகைகள் ஓடும்.
ஓ!
நீங்க அதோட மடியை தடவுனீங்கன்னா உங்களால் அந்த நரம்புகளே உணர முடியும்.
அது பழைய காலத்துல தான் சொல்லுவாங்க. அந்த சிற்பத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, இதுல இருக்கு.
ஓ!
இதெல்லாம் நம்மளால பண்ண முடியுமா? அந்த அளவுக்கு நமக்கு கிடையாது.
ஓகே.
ஒரு ஒரு சிற்பியா இருந்தாலும் சரி, இல்லை செய்யக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, அவர் கொடுக்குற நேம் டேக், நீ நீ இது, நீ இது, நீ இது, அவ்வளோதான்.
ம்.
அதை வாங்கிட்டு போகணும், வேற மாதிரி எதுவும் பண்ண முடியாது நம்மளால.
இங்க இந்த 2 வாசகம் பத்தி சொல்லுங்க. சரணாகதியே சர்வ மோட்சம், என்னிடம் வந்தா
என்னை மீறி உன்னை எதுவும் தீண்டாது.
யாரும் தீண்டாது.
என் குருநாதர் மானூர் சுவாமிகளோட வாசகம்.
வாசகம் இது.
சரணாகதியே சர்வ மோட்சம். என்னால் எதுவும் முடியாது, முடியாதுன்னா முடியவே முடியாது.
நீ பாத்துக்க.
கிளியரா இருக்கணும். சரண்டர்னா அதுதான். நான் நினைச்சானீங்கன்னா முடியவே முடியாது. நீங்க காப்பாற்றணும்னா இதை பிடிச்சி இப்படி கை தூக்குனீங்கன்னா காப்பாற்ற முடியாது. ரெண்டுத்தையும் விட்டுட்டு தூக்குடா அப்படின்னு தான் தூக்க முடியும். ஸோ நானுன்ற இடமே அங்கே இருக்கக்கூடாது. ஐயா விட்டேன் எல்லாமே. நான் எது செய்தாலும் என் வாழ்க்கையில் நலனுக்காக தான். என் வாழ்க்கையில ஒரு உறவு வந்தாலும் அது நல்லதுக்கு தான், ஒரு உறவு போனாலும் அது நல்லதுக்கு தான்.
நம்ம அகந்தை எல்லா விஷயத்தையும் உடைச்சு விட்டுறணும்.
என்னால் எதையும் பிடிச்சி வைக்க முடியாது. ஆமாம், நீங்கள் நினச்சி ஒருத்தர் உங்க கூட வச்சுக்க முடியுமா? இல்லை நீங்கள் நினச்சி ஒருத்தர் துரத்துற முடியுமா? உங்கள் வாழ்க்கையில் வர ஒரு ஒரு உறவும் அவரால் முடிவு பண்ணப்பட்டது, வெளியே போகிறதும் அவரால் முடிவு பண்ணப்பட்டது தான். நீங்கள் வெறும் வாழ தான் முடியும். ஸோ எங்கள் ஐயா சொன்னது அது ஒன்று தான், சரணாகதியே சர்வ மோட்சம். உன்னை என்று என்னை எதுவுமே காப்பாற்ற, நீ தான் சர்வம், நீயே சர்வம் நான் ஆயிட்ட பிறகும் என்னை மீறி உன்னை எதுவும் தீண்டாது. அவரை தவிர என் முடியை கூட ஒருத்தனால் தொட முடியாது. ஏமா இல்ல,
அது மாதிரி ஏதாச்சும் ஒரு தருணம் நடந்திருக்கா? ஏன் அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி சொல்றேன்.
எல்லாமே அப்படிதாங்க. சி
ஏன்னா என்னதான் நம்ம ஒரு வேலை போயிட்டு இருந்தாலும் நமக்கும் தடங்கள் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயம் இந்த இடத்த எடுத்து செய்யும் பொழுது எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கோ ஏதாச்சும் ஒரு இடத்துல நமக்கு தடுமாறுவோம். அந்த தடுமாறினிய தருணத்தை தான் நான் அப்படி கேட்குறேன்.
இல்லை, இது எல்லா தடுமாற்றமும் எல்லா தடங்களும் அவர் கொடுத்தது தான். Simple, I take it in that way.
Okay.
ஆமாம்ல, என் வாழ்க்கையில் இப்போ நம்ம கஷ்டப்பட்டு பண்ணுறோம். இப்போ நான் ஒரு பொருளை எடுத்துகிட்டு போகிறேன், கை தவறி கீழே வந்து உடஞ்சிருது. ஐயோ உடஞ்சிருச்சேன்னு நான் நினைக்க மாட்டேன். இது உடஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்கும், அவ்வளோதான், எடுத்து போட்டு போயின்னு இருக்க வேண்டியது.
அந்த நியதியை உணர்ந்துட்டாலே போதும்.
ஆமா இல்லை, கஷ்டங்கள் இல்லாத மனிதனால வாழவே முடியாது இல்லையா?
கரெக்ட்.
நான் கடந்து வர கஷ்டங்கள் எல்லாமே நீ கொடுத்தது உன்னால தானா? அவரை பொறுப்பாக்கிடுறேன்ல, என் பொறுப்பு இல்லைல்ல. நான் வாழ்ந்தாலும் நீ தான் பொறுப்பு, நான் தாழ்ந்தாலும் நீ தான் பொறுப்பு.
எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம்.
உனக்கு தெரியாது எனக்கு என்ன இருக்கு.
கண்டிப்பா.
அந்த இடத்துக்கு நான் நிற்கணும்.
ஓகே.
ஆனால் அதுக்கு உறுதி வேணும், பயங்கரமான உறுதி. அந்த உறுதி அவர் மேலே நீங்கள் வச்சுட்டீங்க, அவர் உங்களை காப்பது நிச்சயம். அவர்னா எந்த குருமாராக இருந்தாலும் சரி, உங்கள் தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீங்கள் வைக்கிறதா நம்பிக்கை. அவங்க என்ன நமக்கு செய்கிறாங்க, அவங்க நம்மளை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா வாழவே முடியாது. நான் வைத்த அன்பு உண்மை, நான் வைத்த குரு நம்பிக்கை உண்மை, அவ்வளோதான். என் குரு எனக்கு என்ன செஞ்சான்றது எனக்கு தேவையில்லை. நான் வச்ச நம்பிக்கை உண்மையா, நான் உங்களை நம்புறேன், நீங்கள் என்ன நம்புறீங்களா இல்லைன்றது எனக்கு தேவையில்லாத கதை.
கரெக்ட்.
நான் நம்பினது உண்மை இல்லை, அவ்வளோதான்.
ஓகே. வேற என்னென்ன விஷயங்கள் இங்க வரப்போகுது? அங்க ஒரு நீங்க சொன்னீங்க ஜுவாலை எரிஞ்சுக்கிட்டே இருக்க போகுது நீங்க.
இந்த கோவில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ராவணன் சிலை.
ஓகே. ஓ, ராவணன் வராரு, மிகப்பெரிய சிவபக்தர்ல.
இந்த கோவில் ஆமாம் ஆமாம் முக்கியமானது. என் குருமார்கள் உண்மை, என் குருமார்கள் கொடுத்த உத்தரவு ராவணனுக்கான சிலை இங்கே பிரதிஷ்டை பண்ணுறது. ராவணன் வந்து மனிதனா, தெய்வமா, நல்லவனா, கெட்டவனா அதெல்லாம் கிடையாது. ஒரு சிறந்த பக்தன், அவனை மிஞ்ச யாரும் இல்லை.
சிவபக்தன்.
When a guru is there, his disciple should be there.
கண்டிப்பா.
சரியா? குருநாதர் இருக்காரு, அவரோட சீடர் இங்கே இருப்பார். இங்கே ஒரு அணையா அக்னி குண்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். வெறும் மூலிகைகள் போட்டு நம்ம இது பண்ணிகிட்டே இருக்கோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அந்த மாதிரி ஒரு வாசம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அகத்தியர் வர்றாரு, முக்கியமானவர்.
ஓகே.
எந்திரங்கள், நிறைய எந்திரங்கள் இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறோம். இதெல்லாம் குருமார்கள் சொன்னது இன் வேக் வே, பட் போக போக தான் நமக்கு தெரியும். ஏன்னா சொன்னதெல்லாம் மாற்றிடுவாங்க. திடீர்னு நாளைக்கு இது வேணான்னு நம்ம கையில் ஒன்றுமே கிடையாது, ஒரே ராத்திரியில் எல்லாமே மாறிடும்.
நீங்க எங்க போய் இங்க உட்கார்ந்துருப்பீங்களா? இங்க இருந்து தான் உத்தரவு வருமா? இல்ல நீங்க?
இல்லை இல்லை, இது அப்படியா? இது படத்துக்கு முன்னாடி நின்னாதான் உத்தரவு. நீங்கள் தூங்கிட்டு இருந்தா கூட உத்தரவு வரும். சரி, உத்தரவுன்றது வந்து உங்கள் காதில் யாரோ வந்து பேசுறதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் பேசுகிற ஒரு விஷயத்துலேருந்து எனக்கு ஒன்று தெரியும்.
ஓகே.
ஏன் இவர் இதை பேசினாரு எனக்கு புரியவே புரியாது. நீங்கள் போகும்போது டக்குன்னு சொல்லிட்டு போறீங்க, இங்கே பண்ணும்போது ஒரு தூண் வைங்கண்ணே அப்படின்ட்டு போவீங்க. ஏன் இவர் இதை சொல்கிறாரு? ஆமாம்ல, சும்மாலாம் வாயில யார் வாயில எந்த வார்த்தையும் வராது. அதுதான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்பிரிச்சுவல்ன்ற லைஃப்குள்ளே வரும்போது ஒரு மனிதன் பேசக்கூடிய எல்லா சொற்களையும் கவனிப்பீங்க.
வார்த்தைக்கு சக்தி அதிகம்.
ஆமாம், நீங்கள் சும்மாலாம் பேசிட்டு போக மாட்டீங்க. அந்த வார்த்தையை நான் எந்த அளவுக்கு கிரகிக்கிறேனோ அந்த அளவுக்கு அதுக்கான அர்த்தம் எனக்கு புரியும்.
ஓகே. ஏதாச்சும் ஒரு மூமெண்ட் என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டாங்க, இதை எப்படி சாத்தியப்படுத்துறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது எந்த விஷயம் அது?
ஆமாம், விநாயகரே ஒரே நாள் ராத்திரி தூக்கிட்டு வர சொன்னார்.
அப்படியா?
ஆமாம், காலையில் எழுந்த வரைக்கும் எங்களுக்கு தெரியாது.
ஓகே.
மதியானம் சொல்கிறாரு கொண்டு வந்து வையின்ட்டு. யாருமே இல்லை, கூப்பிடல, பூஜை பண்ணல, ஒன்றுமே பண்ணல, தூக்கிட்டு வந்துறாரு. மழை பெய்யுது, அங்கே சிற்பம் ரெடி ஆகலை.
எங்கள் இன்ஜினியர் அமுச்சு தள்ளு தள்ளுன்னு தள்ளி கிட்டத்தட்ட 2 மணி நேரத்தில் நாங்கள் வேலையை முடிச்சு தூக்கிட்டு வந்தோம்.
வரணும்.
பெய்த கொற்ற மழையில் அவரை ஸ்தாபிதம் பண்ணிட்டு போனோம்.
ஓகே.
அந்த மாதிரி தான் பைரவர் வைக்கிறதும் அப்படிதான், கொண்டு வா அப்படின்ட்டு.
ஓகே. எல்லாத்துலேயும்
அதான் சொல்கிறேன் இல்லையா, இந்த வாழ்க்கை வந்து முழுசாவே நாங்கள் அவரை அர்ப்பணிச்சு வாழுறோம். அப்படி வாழுற வாழ்க்கையில் இங்கே சேர்ற மனிதர்கள், இப்போ நீங்கள் இங்கே வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏதோ நான் நினச்சி நீங்கள் வாங்க உட்காந்து பேசுங்க, இல்லை, இதுக்கு ஒரு காரணம் இருக்கும்.
கண்டிப்பா.
மேபி எனக்கு இன்னைக்கு புரியாமல் இருக்கலாம், உங்களுக்கு இன்னைக்கு புரியாமல் இருக்கலாம். அதுக்கான காரணம் காரியம் இல்லாமல் இங்கே வந்து உட்காந்து நம்ம 2 பேரும் பேசவே முடியாது. அதை நான் முழுசாக நம்புகிறேன். அதனால தான் இந்த டிஸ்கஷனு.
கண்டிப்பா. இந்த இடம் வந்து பலரோட வாழ்க்கையை மாற்ற போகுது அப்படிங்கிறத விட பல நல்ல உள்ளவங்களை உருவாக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலையாக இருந்தாலும் தன்னை உணர்ந்துட்டானா அதை விட பெரிய கோயில் எதுவும் கிடையாது.
கண்டிப்பாக
தன்னை உணர்ந்துட்டானா அவனோட வாழ்க்கையில் அடுத்தது என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இந்த
Chakra Sakthi Maiyam
அந்த தைரியத்தை கொடுக்குற இடமா இந்த Chakra Sakthi Maiyam இருக்கும்னு நம்புகிறேன். இவர் மட்டும் இல்லை, இவரை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க. உங்களோட வாழ்க்கையும் சரி, இதை பார்த்துட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்களோட வாழ்க்கையும் இந்த இடம் மாற்றும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். இது வார்த்தை இல்லை, அவரோட வாக்குன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம்.
நிச்சயமா.
உங்களோட சேவை தொடரணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணணும். இந்த சக்கரா மையம் உலகம் ஃபுல்லாக போய் சேரணுங்கிறது என்னோட ஆசை.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்கள் ஆசீர்வாதத்துக்கு ரொம்ப நன்றி. இங்கே என்னை வெளியே இருந்து ஒன்று வந்து காப்பாற்றாது, சரிங்களா?
கண்டிப்பாக
நான் ஏதோ ஒன்று செஞ்சு இந்த வாழ்க்கையில தப்பிச்சிட முடியாது. இந்த இயற்கையும் என்னை காக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது. அது எதை நான் நம்புறேனோ அது எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இதை நான் முழுமையாக நம்பி நான் அர்ப்பணிச்சேன்னா என்ன, அதை என்னை காப்பாற்றிட்டோம். இதுதான் எங்கள் உறுதி.
கண்டிப்பாக முழுமை பெறும். நன்றி.
நன்றி, வணக்கம்.